Welcome to Kadhai Kaaviyam channel. நாம் அனைவரும் ஒரு முறையாவது இப்படி உணர்ந்திருக்கலாம். நீங்கள் எவ்வளவு அன்பாக உதவியாக இருந்தாலும் யாரும் உங்களை கண்டுகொள்வதில்லை. நண்பர்கள் நடுவில் இருந்தும் தனியாக உணர்கிறீர்கள். நான் போதுமானவன் இல்லையா? நான் அவர்களை நேசிப்பது போல் ஏன் யாரும் என்னை நேசிப்பதில்லை என்று நீங்கள் யோசிக்கத் தொடங்குகிறீர்கள். மெல்ல மெல்ல நீங்கள் பழகுவதை நிறுத்துகிறீர்கள், புன்னகைப்பதை நிறுத்துகிறீர்கள், உங்கள் மனதை இறுக்கமாக மூடிக்கொள்கிறீர்கள். அப்படியென்றால் இது உங்களுக்கான கதை. கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. அர்ஜுனுக்கும் இதுதான் நடந்தது. ஒரு காலத்தில் அனைவராலும் விரும்பப்பட்ட அவர் வேலை, உறவு என எல்லாவற்றிலும் தேங்கிவிட்டதாக உணர்ந்தார். வெற்றி பெற்றவர்களை மட்டுமே மக்கள் மதிக்கும் போது முயற்சி செய்வதில் என்ன பயன் என்று நினைத்து தன்னைத்தானே விலக்கிக் கொண்டார். ஒரு நாள் மழை இரவில் தனது கல்லூரி நண்பர்கள் கொண்டாடும் வீடியோவை பார்த்தபோது அவர் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார், நான் எப்போது என்னை நேசிக்கத் தவறிய ஒருவனாக மாறினேன்? மறுநாள் காலை அர்ஜுன் ஒரு முடிவை எடுத்தார். நான் இனி இப்படியே இருக்க மாட்டேன். எந்த பெரிய திட்டமும் இல்லாமல் அவர் ஒரு நடைப்பயணம் சென்றார். அங்கேதான் அவர் நீண்ட நாட்களாக மறந்து போன சிறிய விஷயங்களை கவனிக்கத் தொடங்கினார். டீக்கடைக்காரரின் புன்னகை, வாலாட்டும் நாய். அப்போது அவர் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை உணர்ந்தார். மக்கள் மாறவில்லை, தன் இதயத்தை இறுக்கமாக மூடியதுதான் தான். அன்றிலிருந்து அர்ஜுன் சிறிய அளவில் மாறத் தொடங்கினார். வேலையில் அதிகம் புன்னகைத்தார். நன்றி எதிர்பார்க்காமல் உதவினார். பேசுவதை விட அதிகம் செவிசாய்த்தார். ஆரம்பத்தில் யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு சக ஊழியர் அவரிடம், அர்ஜுன், நீங்கள் மாறிவிட்டீர்கள், நீங்கள் மிகவும் இலகுவாக உணர்கிறீர்கள் என்று கூறினார். அர்ஜுன் அப்போதே புரிந்து கொண்டார். நீங்கள் உங்களை குணப்படுத்தும் போது உங்களைச் சுற்றியுள்ள உலகமும் குணமாகத் தொடங்குகிறது. அவர் மற்றவர்களை கவர அல்லாமல் தன்னுடைய அமைதியை மீண்டும் கட்டியெழுப்பத் தொடங்கினார். அவர் மற்றவர்கள் தன்னை நேசிக்க வேண்டும் என்று காத்திருப்பதை நிறுத்திவிட்டு தானே அன்பு செலுத்த தகுதியான ஒருவராக மாறத் தொடங்கினார். ஒரு நாள் அர்ஜுனின் பழைய நண்பர் ரோகன் அழைத்தார். நண்பா, இந்த வார இறுதியில் சந்திக்கிறோம். நீ வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இந்த அழைப்பை பார்த்து அர்ஜுன் புன்னகைத்தார். ஆனால் அழைப்பு கிடைத்ததால் அல்ல, தனக்குள் நிம்மதியை கண்டுபிடித்ததால். அவர் தன் நாட்குறிப்பில் எழுதினார், நான் எல்லாராலும் விரும்பப்பட வேண்டும் என்று விரும்பவில்லை. நான் போற்றும் நபராக நான் இருக்க வேண்டும். மாதங்கள் செல்ல செல்ல ஒரு அழகான மாற்றம் நடந்தது. மக்கள் அவரை நோக்கி ஈர்க்கப்பட்டனர். அவர் பணக்காரர் அல்லது பிரபலமாக இருந்ததால் அல்ல, அவர் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்தியதால்.
ஒரு காலத்தில் தன்னை புறக்கணித்த அதே சக ஊழியர்கள் இப்போது அவரிடம் ஆலோசனை கேட்க வந்தனர். டீக்கடைக்காரர் ஒரு நாள் அவரிடம், ஐயா, உங்களுக்கு இந்த நாட்களில் ஏதோ ஒரு அமைதி இருக்கிறது என்று கூறினார். அர்ஜுன் புன்னகைத்து பதிலளித்தார். ஒருவேளை நான் அன்பை துரத்துவதை நிறுத்திவிட்டு அன்பாக மாறத் தொடங்கியதால் இருக்கலாம். வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அர்ஜுன் ஆழமான உண்மையை உணர்ந்தார். பாதுகாப்பாக உணர்பவர்களை மக்கள் நேசிக்கிறார்கள். கடினமான உலகில் கனிவுடன் இருப்பவர்களை மக்கள் போற்றுகிறார்கள். இருண்ட நேரத்தில் வெளிச்சத்தை கொண்டு வருபவர்களை மக்கள் நினைவில் கொள்கிறார்கள். தன்னையே மேம்படுத்துவது என்பது வெற்றிகரமாக தெரிவது அல்ல. நீங்கள் வெல்லும்போது பணிவுடனும் தோல்வி அடையும் போது நன்றியுடனும் எப்போதும் கனிவுடனும் இருப்பதுதான். நீங்கள் நேசிக்கப்படவில்லை என்று உணர்ந்தால் உலகத்தை கவர உங்கள் பழக்கங்கள், உங்கள் ஆற்றல், உங்கள் கனிவு என உங்களை குணப்படுத்த மாறுங்கள். நீங்கள் கருணையுடன் வளரும்போது நீங்கள் அன்பை கேட்க தேவையில்லை, அன்பு உங்களை தேடி வரும். உலகம் உங்கள் வெற்றியை பார்ப்பது அல்ல, நீங்கள் உங்கள் மதிப்பை உணரும்போது ஏற்படும் மாற்றம்தான் மிகவும் அழகானது.